முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை துவங்கி விட்டேன் என்பதையும், அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் உனக்கு பல முறை அறிவுரை வைத்து இருக்கின்றேன். இப்பொழுது நாளை காலை யார் தடுத்தாலும் உனக்கும் உன் துணைக்கும் இது நடந்தே தீரும் தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் நாளைய நாளில் உறுதியாக இணைய போகிறீர்கள். என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாமல் இரு. என்னையே நினைத்து கொண்டு இரு. எனது உதவி எந்த வடிவிலாவது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நானே வந்து உன்னையும் உன் துணையையும் நாளை காலையில் சேர்த்து வைக்கப் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாகத்தான் போகின்றது. மகிழ்ச்சியாக நீ வாழ்வாய். நான் துணையாக இருக்கின்றேன். நாளைய தினம் உனக்கு மிக பெரிய இன்பமயமான நாள். யார் தடுத்தாலும் நீ உன் துணையுடன் சேருவதை நிறுத்தவே முடியாது தங்கமே. உன்னால் முடிந்தவரை முயற்சி செய்து சிந்தி. வாழ்க்கையில் எதிர்பாராத வெற்றியை நீ அடையப் போகின்றாய். என் பக்தன் விழ போகிறான் என்றால் அவனுக்கு ஆதரவாக நான் கைகளை நீட்டி உதவுவேன். என்னையே ஆதாரமாக கொண்டு வாழும் என் பக்தனை ஒருபோதும் வாழ்வில் தாழ்ந்து போக உன் அப்பா நான் விட மாட்டேன் தங்கமே. அதனால்தான் உன்னையும் உன் துணையையும் சேர்த்து வைப்பதற்கே இந்த முடிவை எடுத்துவிட்டு நான் வந்திருக்கின்றேன். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.